Hello friends, welcome to SAI'S Veg Special. இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். பிரண்டையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரண்டை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கையில் தேங்காய் எண்ணெயும் இல்லை நல்லெண்ணெயும் தடவிக்கோங்க, இல்லைன்னா கையெல்லாம் அரிக்கும். அதுக்கப்புறம் பிரண்டையில் உள்ள தோலெல்லாம் இந்த மாதிரி நீக்கிக்கோங்க. நாலு ஓரங்கள்லையும் நல்லா தடிமனாக தோல் இருக்கும், அதை நீக்கிடுங்க. தோலை ஃபுல்லாக நல்லா நீக்கிடுங்க, இல்லைன்னா நான் துவையல் வந்து நார் நாராக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய இந்த பிரண்டையை வந்து எல்லாருமே வீட்டில் ஒரு சின்ன தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாம். நல்லா கொடி மாதிரி ஈஸியாக படர்ந்து வந்துடும். அடிக்கடி இந்த பிரண்டை துவையல் இல்லைன்னா பிரண்டையை பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். முந்நூறு வகையான நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பிரண்டைக்கு இருக்குது. ஓகே, இப்போ பிரண்டையில் நல்லா தோலெல்லாம் நீக்கியாச்சு. இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு ஒரு டவல் போட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டு வதக்கும்போது மேலே தெறிக்கும், அதுக்காக தான் நல்லா தொடச்சிருங்க. அந்த மாதிரி நம்ம கைகள்லையும் தேங்காய் எண்ணெயாவது நல்லெண்ணெயாவது தடவிட்டு இந்த பிரண்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் வதங்கும் போது ரொம்ப ஈஸியாக வதங்கும். இப்போ இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்க்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிவப்பு மிளகாய், உப்பு, உளுந்தம்பருப்பு, புளி, அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம காரத்துக்கு ஏற்றபடி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கலாம். கூடவே புளியும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ அதே வாணலியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கலாட்டி நாக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி நமச்சலாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலரே மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா இப்போ ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பிரண்டையை சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்க்க வேண்டாம். பிரண்டையும் புது புளியும் மட்டும் முதல்ல சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம முதல்ல கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே வறுத்து வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பு, மிளகா, இதோட தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல ட்ரையாக அரைச்சிக்கலாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த துவையலை ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஓரளவுக்கு தண்ணி கம்மியாக சேர்த்து நல்லா கட்டியாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இப்படி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுதான் கரெக்டு. இதில் கடுகு தாளித்து போடணுன்னு கூட அவசியம் இல்லை. இதை அப்படியே சாதத்தில் மிக்ஸ் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இந்த துவையலை நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.